அவன் அன்னைக்கு பஸ்ல வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். பஸ்ல போறப்ப ரோட்டோரம் கூட்டமா இருந்துச்சு. பஸ் விலக முடியல. இறங்கி பார்த்தப்ப ஒரு வயசான அம்மா ரோட்டோரமா மயங்கி கிடந்துச்சு. அத சுத்தி தான் கூட்டம். ஆளாளுக்கு உச்சி கொட்டிட்டு இருந்தாங்களே ஒழிய யாரும் ஒன்னும் பண்ணல. இவன் பஸ்ல இருந்து இறங்கி போய் பார்த்தான். அந்த அம்மா அரை மயக்கத்துல இருந்துச்சு. அங்க ஒரு ஆட்டோவை பிடிச்சு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணான். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு லோ சுகர்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவனுக்கு நினப்பு பின்னாடி போச்சு. அவனோட அம்மா வெள்ளத்தாய் நினப்பு வந்துச்சு. அப்ப அவன் பட்டணத்துல இருந்தான். அவனோட அம்மா கிராமத்துல இருந்தா. அவளுக்கு உடம்புக்கு முடியல, ஒரே வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருந்தா. அங்க அவன் அம்மா வெள்ளத்தாய்க்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சுது. உசுர கவ்வி பிடிச்சு இழுக்கிற மாதிரி ஒரு வலி. அது கொஞ்ச நாளாவே அப்படித்தான் வலிக்குது. சாப்பிட இல்லாத காலத்துல எல்லாம் நல்லா பசிச்ச அந்த வயிறு சாப்பிட ஏதும் இல்லாம பச்சை தண்ணியும் நீராகாரத்தையும் குடிச்ச போது கொஞ்ச நேரம் கழிச்சு ஜிவ்வுன்னு குடலை சுண்டி இழுக்கும். அது பசியினால. ஆனா இப்ப வேற மாதிரி இழுக்குது. உள்ளுக்குள்ள கரண்டிய விட்டு கிணத்துக்குள்ள தேடி பிடிச்ச முரட்டுத்தனமா குடலை இழுக்கிற மாதிரி ஒரு வலி. தொடையிலையும் முதுகுலையும் யாரோ நெருப்ப அள்ளி கொட்டுற மாதிரி ஒரு எரிச்சல். மகனுக்கு கடிதாசி போட்டப்ப அவன் 300 ரூபாய் அனுப்பிச்சான். போய் பெரிய ஆஸ்பத்திரியில பாரு, மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, சரியா போகும்னு மணியாடர்ல துண்டு சீட்டுல எழுதுனத போஸ்ட்மேன் வாசிச்சு காமிச்சாரு. வெள்ளனவே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் டோக்கன் வாங்கி காத்திருந்தா வெள்ளத்தாயி. அங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு. வலியையும் பொறுத்துக்கிட்டு சுருண்டு உட்கார்ந்து காத்து கிடந்தா. 10 மணிக்கு மேல டாக்டரை பார்த்தப்போ அவரு கேட்ட விவரம் எல்லாம் சொன்னான். அப்ப அவர் ஸ்கேன் பண்ணி பாக்கணுமேன்னாரு. எம்பிட்டு ஆகுமியான்னு கேட்டப்ப இந்த சீட்டை கொண்டு போய் காமி பாப்பாங்க, காசெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னாரு. அங்கனுக்குள்ள போனா அங்கேயும் வருஷதான். ஒரு வழியா 1 மணிக்கு முடிஞ்சுது. போய் சாப்பிட்டுட்டு வாத்தா, ரிப்போர்ட் ரெடி ஆயும்னு அங்கனுக்குள்ள இருந்த வெள்ளை சேலை கட்டுன அம்மா சொல்லுச்சு. வெளியே வந்து டீ கடையில டீயும் பண்ணும் வாங்கி சாப்பிட்டப்ப வயிறு வலிச்சுச்சு, திங்க முடியல. அத காக்காவுக்கு போட்டுட்டு திரும்ப அங்க போனா. அங்க யாரும் இன்னும் வரல. சுவத்துல சாஞ்சி காத்திருந்தப்ப அசந்துட்டா. பழைய நினப்பு ஓட ஆரம்பிச்சுது. அவ புருஷன் சாமி கண்ணுவ கல்யாணம் முடிச்சப்ப அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவன் அவளை கையில வச்சு தாங்கினான். பெருசா வருமானம் இல்லாட்டினா கூட அவளை கலங்க விட மாட்டான். வந்த 4வது மாசத்திலேயே அவ உண்டா இருக்கிறது தெரிஞ்சு கூத்தாடினான். அவளை எந்த வேலையும் செய்ய விடல. கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் பார்த்தான். நிற மாசம் பிரசவம் சிக்கலான மாதிரி இருந்தப்ப இதே பெரிய ஆஸ்பத்திரியில தான் கொண்டாந்து சேர்த்தான். இவ பிரசவத்துக்கு உள்ளார துடிச்சுக்கிட்டு இருந்தப்ப ஆயா வெள்ளை துணி கேட்டுச்சுன்னு வாங்க போனவன் வரல. ஒத்தாசைக்கும் யாரும் இல்ல.
அதுக்குள்ள மகன் பிறக்க இவ சந்தோஷமாயிட்டா. ஆனா போனவன் திரும்ப வரல. அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் ஆக்சிடென்ட்ல ஆஸ்பத்திரி வாசல்லயே போய் சேர்ந்தது. கைப்பிள்ளையோட வெளியே வந்து மறு மாசமே கஞ்சிக்கு வழி இல்லாம வீட்டு வேலைக்கு போனான். அதுல வார வருமானத்துல வயத்தையும் கழுவிக்கிட்டு மகனையும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சா. அவனை தான் பட்டினியா இருந்தாலும் கஷ்டப்பட்டு கஞ்சி ஊத்தி பாத்துக்கிட்டா. அவனும் நல்லா தான் படிச்சான். உடனே பட்டணத்துல வேலையும் கிடைச்சது. வேலை செய்யற வீடுகள்ல கடனை வாங்கி அனுப்பி வச்சா. பட்டணத்துக்கு போய் கொஞ்ச நாள் பணம் எல்லாம் அனுப்பிச்சான். அப்புறம் அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். ஆனா மாசம் மாசம் பணம் மட்டும் அனுப்பிச்சிடுவான். கூட வந்து இருன்னு ஒரு வார்த்தை அவன் வாயிலிருந்து கடைசி வர வரவே இல்லை. பாவம் வெள்ளத்தாய்க்கு மகனை பேரம் பேத்திகளை பார்க்கணும்னு ஆசை. கண்ணுல கொண்டாந்து காமியான்னு கெஞ்சினா மகன் கிட்ட. ஆனா அவன் சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு வராம இருந்தான். இப்ப ஸ்கேனிங்ல ஆளு வந்துட்டாங்க. இந்தாமா யாரு வெள்ளத்தாயின்னு கூப்பிட்டாங்க. திடுக்குன்னு முழிச்சு போனா. அவங்க ஒரு ஃபைல கையில கொடுத்து போய் அந்த சர்ஜனை பாருன்னு சொன்னாங்க. அவரை போய் பார்த்தா வெள்ளத்தாயி. அவர் ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு லேட்டா வந்திருக்கமா, இப்ப எதுவும் சொல்ல முடியாது, நீ வீட்டுக்கு போயிட்டு துணைக்கு ஆளை கூப்பிட்டுட்டு நாளைக்கு வந்து அட்மிட் ஆயிடுமா, உடனடியா பார்க்கணும், கூட ஆளு கட்டாயமா வேணும், ஆளோட வந்துருன்னு சொன்னாங்க. இவளுக்கு அழுகையா வந்துச்சு. ஐயா, என் மகன் பட்டணத்துல இருக்கான், வர முடியாது, எனக்கு வேற ஆளுக யாரும் இல்லைனா அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும், ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வாமான்னாரு. வெள்ளத்தாயி ஆஸ்பத்திரிக்கு வெளியே வந்து பஸ் ஏறி வீட்டுக்கு திரும்பினா. மெயின் ரோட்ல இறங்கி ஊருக்கு நடந்து போகணும். 2 கிலோமீட்டர். அப்படி நடந்து போகையில சாயங்காலம் ஆயிடுச்சு. கொஞ்ச தூரம் நடந்தவன கண்ணை கட்டிக்கிட்டு வந்துச்சு. கண்ணு இருண்டுச்சு. மயக்கமா வந்து விழுந்துட்டா. இருட்டு வேற, யாருக்கும் தெரியல. மறுநாள் காலையில தான் ஜனங்க பார்த்து அவனுக்கு தகவல் சொன்னாங்க. அவன் அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து அம்மாவை பொணமா தான் பார்த்தான். அன்னைக்கு அழுது புலம்புனா அம்மா அம்மான்னு. ஆனா போன உசுறு திரும்பவா போகுது? கண்ணை தொடச்சுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா கண்ணு முழிச்சுது. அங்க இருந்தவங்க விவரம் சொல்லவும் அந்த அம்மா கண்ணுல நீர் வழிய கையெடுத்து கும்பிட்டுச்சு. யார் பெத்த புள்ளையோ நீ நல்லா இருக்கணும்னு, உன்னை பெத்தவ கொடுத்து வச்சவ நீ நல்லா இருக்கணும்னு அந்த அம்மா சொன்னப்ப அவன் கேவி அழுக ஆரம்பிச்சான். அனாதையா செத்த அவனோட அம்மாவை நினைச்சு அவனை யாராலையும் தேத்த முடியல. உள்ளார யாரையும் விடக்கூடாது சார், விட்டா அப்புறம் டாக்டர் அம்மா என்ன காய்ச்சு காய்ச்சுன்னு காய்ச்சிருவாங்க, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. குழந்தையோட அப்பா இல்ல அம்மா யாராவது ஒருத்தர் தான், அதுவும் அவங்க சொல்ற நேரத்துல தான் உள்ளார போக முடியும். சும்மா இங்க நிக்காம வெயிட்டிங் ரூம்ல போய் இருங்க, டாக்டர் சொன்னதும் வந்து கூப்பிடுறேன், போங்க அங்க எல்லாருமே விரட்டினார் அவரு. குழந்தைய ராத்திரி கொண்டாந்து அட்மிட் பண்ணினோம். சீரியஸா மூச்சு பிரச்சனையால. அதோட அப்பா நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேனே, பிறந்தப்ப கூட சரியா பார்க்கல, பிளீஸ்னு கெஞ்சினார் ஒருத்தர். சார், உங்க குழந்தை மாத்திரம் இல்ல, உள்ளார 14 குழந்தைகள் இருக்கு, எல்லாம் சீரியஸ் கேஸ் தான், இஷ்டத்துக்கு உள்ளார போய் வர, இது சினிமா தியேட்டர் இல்ல, ICU. ஆளாளுக்கு உள்ளார போனா குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும். எல்லாம் பிறந்து 10 நாளுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க, அதோட பாதுகாப்புக்கு தான் எல்லாம். சும்மா சண்டை போடாம போங்க சார். இப்ப யாரையும் உள்ளார விட முடியாது. அதுக்கு நடுவுல உள்ளார இருந்து வெளியே வந்த நர்ஸ், செக்யூரிட்டி கீழே போய் பார்மசில இந்த மெடிசனை வாங்கிட்டு வாங்க, அவசரம், டாக்டர் கேக்குறாரு. சரிங்க சிஸ்டர், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்மசிக்கு கீழே போனார் செக்யூரிட்டி. அவர் கீழே போன நேரம் பார்த்து உள்ளார நைஸா போயிட்டார். இது வரைக்கும் உள்ளார போக கெஞ்சிட்டு இருந்த அந்த நபர் செக்யூரிட்டி திரும்பி வாரதுக்கும் உள்ளார போனவரை வெளியே வந்த டாக்டர் வெளியே வாரதுக்கும் சரியா இருந்தது. என்ன செக்யூரிட்டி, உனக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கு? இப்படி எல்லாத்தையும் உள்ளார விடுறதுக்கா? இங்க யாருக்கும் அறிவில்ல. உங்க பச்சை பிள்ளைங்க உயிருக்கு போராடிட்டு இருக்குதுங்க. இப்படி ஆளாளுக்கு உள்ளார வந்து இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா குழந்தைகளுக்கு தான் பிரச்சனை. ஏன்பா செக்யூரிட்டி, உன்னை எதுக்கு தானே வச்சிருக்கு? என்ன பண்ணுற நீ? எல்லாம் என் தலை எழுத்துன்னு சத்தம் போட்டாங்க டாக்டர். இல்லம்மா, நர்சம்மா மெடிசன் வாங்க அனுப்பிச்சாங்க, அதான் போனேன். மெடிசன் வாங்க அட்டெண்டர் இருக்காங்க, நீ ஏன் போன? அட்டெண்டர் யாரும் இல்லம்மா, அவசரம்னு சொன்னாங்க, அதுதான் போனேன். உனக்கு அறிவில்லையா? நீ பாட்டுக்கு போயிருவியா? இங்க யாரு பாக்குறது? நீ ஒரு தண்டம், உன்னை போய் வேலைக்கு வச்சிருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டாங்க. ஏன் சார், நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் ஏன் சார் உள்ளார போனீங்க? இப்ப பாருங்க யாரு திட்டு வாங்குறது? இவங்க எங்க ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுனா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க சார்னு பரிதாபமா சொன்னார் செக்யூரிட்டி. சாரிங்க, பெத்த பிள்ளைய பார்க்க ஆசையா இருந்துச்சு, அதான் மன்னிச்சுக்குங்க, தப்புதான், என்ன பண்ணுறது, பாசம். என்ன சார் பாசம் எல்லாம்? சரிதான், உங்க ஆசை புரியுது, ஆனா என்ன சார் எம்பிட்டு பாசம் வச்சு வளர்க்குறோம், ஆனா அதுக வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மள எங்க சார் கவனிக்கிறாங்க? எல்லாம் வேஸ்ட் சார்னு விரக்தியா பேசினார் செக்யூரிட்டி. ஏன்பா அப்படி சொல்ற? எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, பெத்தவங்களை தாங்குற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன், நீ என்னடானா இப்படி சொல்ற? சார், எனக்கு 74 வயசாகுது. இந்த வயசுல இந்த வேலைக்கு வந்து இவங்க கிட்ட திட்டு வாங்கி உங்ககிட்ட கெட்ட பேர் எடுத்து சம்பாரிச்சு ஆகணுங்கிறது என் தலையெழுத்து சார். ஏன் உங்க பிள்ளைங்க உங்களை கவனிக்கலையா? என்ன பண்ணுறாங்க? எனக்கு ஒரு மகன் ஒரு மக சார். மகன் கல்யாணம் பண்ணிட்டு தனியா போயிட்டான். மகன் மேலதான் பாசம் அதிகம். அது நல்லா படிக்கும், ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வரும் சார். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போச்சு, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதோட ஒதுங்கிடுச்சு சார். உங்க சம்சாரம் அவ பாவம் சார், உடம்புக்கு முடியல. இங்க 10,000 ரூபாய் தராங்க, வீட்டு வாடகைக்கு 5,000 ரூபாய் போயிருது. அப்புறம் கரண்ட் பில் இருக்கு, அதுக்கப்புறம் சாப்பாடு, அவளுக்கு சுகர், அதுக்கு மெடிசன். என்ன சார் பண்ண முடியும்? அதான் எல்லா அவமானத்தையும் தாங்கிட்டு வேலைக்கு வரேன் சார். அவங்க எதுவும் உதவி பண்ணலையா? உதவியா? 3 மாசம் முன்னாடி மகளுக்கு கண் புற ஆபரேஷன் சார். இங்க வந்துட்டா. இருக்கிற சிரமத்துல ஒரு மாசம் நான் வச்சு பார்த்தேன். அதுக்கு கடன் வாங்க வேண்டியதா போச்சு. என் பொண்டாட்டி கூட திட்டுனா, மகளாச்சு விட்டுற முடியுமா? பார்த்து அனுப்பினேன். போன மாசம் மழை பெஞ்சப்ப மழை தண்ணியில ரோடு பள்ளத்துல கீழே விழுந்து அடிபட்டு நடக்க முடியல. 10 நாள் வேலைக்கும் வர முடியல. சம்பளம் 3500 புடிச்சுக்கிட்டாங்க. சாப்பாட்டுக்கு சிரமம் ஆயிருச்சு. அப்ப மகக்காரி பார்க்க வந்தா சார். 100 ரூபாய் ஆப்பிள் வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்டு கையில 200 ரூபாய் கொடுத்தா சார். இம்புட்டுக்கும் நான் வேலைக்கு போகாதது அவளுக்கு தெரியும். அவளும் நல்ல சம்பளம் வாங்குறா, கொடுத்து உதவலாம். ஆனா என்ன மனசு வரல சார். அவளுக்கு என் பொண்டாட்டி அந்த காசை தூக்கி எறிஞ்சா. நான் எடுத்து வச்சுட்டு அவளை திட்டுனேன், மக மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு. 200 ரூபாய் சும்மாவா சார்? 3 நாளைக்கு பொழப்பு ஓடுமே. மான அவமானம் என்ன மாதிரி ஆளுகளுக்கு இருக்க கூடாது சார். இருந்தா செத்து போக தோணும் சார். அப்புறம் பொண்டாட்டியை யார் பாத்துக்குவா அப்படின்னு சொல்லும் போது அவர் கண் கலங்கி இருந்துச்சு. 74 வயசுல இன்னைக்கு வேலைக்கு வாரேன். எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. டீ மாத்திரம் குடிப்பேன், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு, சுகர் பிரஷர் இல்ல. இப்படியே இருந்துட்டு போயிடணும் சார். உடம்புக்கு முடியாம வேலைக்கு வராம பட்டினியில சாகக்கூடாது சார்னு சொல்லும் போதே இவர் கண்ணும் கலங்கிடுச்சு. நான் மாத்திரம் இல்ல சார், என்ன போல பல பேர் 60-70 வயசுல வேற வழி இல்லாம இந்த வேலைக்கு வாரோம். காரணம் வயிறு சார். எங்களை வேலைக்கு வச்சு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. எங்க நிலைமை பரிதாபம் சார். அதுக்குள்ள திரும்ப நர்சம்மா வெளியே வந்து, செக்யூரிட்டி இந்த மருந்தை பார்மசில வாங்கிட்டு வா, அவசரம், ஒரு குழந்தைக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி சீட்டை இவர்கிட்ட கொடுத்தாங்க. பாத்தீங்களா சார், இவங்களே அனுப்புவாங்க, அப்புறம் இவங்களே எங்க போனீங்கன்னு திட்டுவாங்க. பரவாயில்ல, ஒரு குழந்தைக்கு தேவையாச்சே, திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அதான் போறேன்னு சொல்லிட்டு போனார். அவர் போய் மருந்து வாங்கிட்டு திரும்பி வரும்போது பேசி கொண்டிருந்தவர் தன்னோட குழந்தைய அவரோட மனைவி கையில தூக்கிக்கிட்டு போக போனாங்க. என்ன சார், குழந்தைக்கு சரியாயிடுச்சா, டிஸ்சார்ஜா? ஆமாப்பா, டிஸ்சார்ஜ் தான், சரியாயிடுச்சு, இந்தா இதை வச்சுக்க, செலவுக்கு ஆகும்னு அவர் பணம் கொடுத்தார். அப்ப செக்யூரிட்டி சொன்னார், வேணா சார், குழந்தை நல்லா ஆனதே சந்தோஷம். இங்க கேமரா இருக்கு சார், நீங்க பணம் கொடுக்கறது அதுல பதிவாகும், அதை பார்த்தா வேலை போயிடும் சார்னு கண் கலங்க சொன்னார் செக்யூரிட்டி. செக்யூரிட்டி மத்தவங்களுக்கு தான், தன்னோட வாழ்க்கைக்கு இல்லைன்னு நினைச்ச அவருக்கு அவர் கண்ணுல ஓரமா ஒரு துளி துளுத்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.